हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. 2/8/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சரியான விதியின் மூலமாக சித்தி சொரூப பிராப்தி. சித்தி சொரூபமாக்கக்கூடிய ஞான சொரூபம், சக்தி சொரூபம், அன்பு சொரூபம் ஆக்கக்கூடிய சர்வசக்திவான் பாபா கூறுகின்றார், தனக்குள் விதியின் மூலமாக சித்தி சொரூப பிராப்திகளை அனுபவம் செய்கின்றீர்களா? ஏனென்றால் யார் எந்த முயற்சி செய்தாலும் அதனுடைய லட்சியம் சித்தி நிலையை பிராப்தியாக அடைவதாகத்தான் இருக்கும். உலகத்தில் உள்ளவர்களிடம் நிறைய பேர்களிடம் நிறைய ரித்தி சித்தி இருக்கின்றது. அவர்களிடம் இருப்பது ரித்தி சித்தி. ஆனால் உங்களிடம் இருப்பது விதியின் மூலமாக சித்தியாகும். விதி மூலமாக சித்தி என்பதுதான் சரியானது. இதனை வேறு விதமாக எடுத்துக்கொள்வதால் ரித்தி சித்தியில் சென்று விடுகின்றார்கள். தன்னை சித்தி சொரூபம் என்று புரிந்திருக்கின்றீர்களா? எந்த ஒரு எண்ணத்தை கொண்டு வந்தாலும் அதனை விதிபூர்வமாக கொண்டு வரும்போது சித்தி அவசியம் கிடைக்கின்றது. விதிப்படி இல்லையென்றால் நிச்சயம் சித்தி நிலை கிடைக்காது. எனவேதான் பக்தி மார்க்கத்தில் கூட எந்த காரியம் செய்தாலும் விதிக்குத்தான் முக்கியத்துவம் தருகின்றார்கள். விதிபூர்வமாக செய்யும் போதுதான் அந்த சித்தி நிலையை அனுபவம் செய்கின்றார்கள். அனைத்தினுடைய ஆரம்பமும் இங்கிருந்துதான் ஏற்படுகின்றது இல்லையா? எனவே பாபா கேட்கின்றார், சித்தி சுரூபமுடையோர் என்று தன்னைத்தான் புரிந்திருக்கின்றீர்களா? அல்லது இனிதான் ஆக வேண்டுமா? காலத்தின் அனுசாரமாக இரண்டு பக்கமும் விளைவின் சுரூபம் இதுவரையில் 95% இருக்க வேண்டும். எப்படி நேரத்தின் வேகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்? மேலும் சவால் செய்கின்றீர்கள். எந்த சவாலை எடுக்கின்றீர்களோ அது எப்பொழுது உங்கள் ஸ்திதி முழுமையாக வருகின்றதோ அப்பொழுது தான் சம்பன்னமாகும். நீங்கள் என்ன சவால் எடுக்கின்றீர்களோ அந்த மாற்றம் எதன் ஆதாரத்தில் ஏற்படும்? அதற்கு ஆதாரமானவர் யார்? அதற்கு நீங்கள்தான் ஆதாரமானவர்கள். ஆதாரமானவர் உறுதியாக இல்லையென்றால் பிறகு காரியம் எப்படி நடக்கும்? எப்பொழுது ஆதாரமானவர்கள் தயாராகின்றார்களோ அப்பொழுதுதான் ராஜ்யம் தயாராகும்.
யார் ராஜ்யம் செய்ய அதிகாரி ஆகக்கூடியவரோ அவரே இன்னும் அதிகாரத்தை அடையவில்லை என்றால் பிறருக்கு அதிகாரம் வரிசைப்படி எப்படி கிடைக்கும்? மேலும் 2 வருடத்திற்கான சவால் எடுக்கின்றார்கள் என்றால் உலக மாற்றத்திற்கான காரியம் எவ்வாறு நடக்கும்? உங்களின் ஸ்திதி விதியின் மூலம் சித்தியை பிராப்தியாக அடையவில்லை என்றால் பிறகு உலக நன்மைக்கான காரியத்திலும் எப்படி சித்தி கிடைக்கும்? முதலில் தனக்குத்தானே சித்தியடைய வேண்டும். இவ்வளவு பெரிய காரியம் குறைவான நேரத்தில் நடக்க வேண்டும் என்றால் எவ்வளவு வேகமாக காரியங்களை செய்ய வேண்டும்? 37 வருடத்தில் 50% வந்துள்ளீர்கள் என்றால் இப்பொழுது 2 வருடத்தில் 100% வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்காக ஏதாவது திட்டம் தீட்டியுள்ளீர்களா? எப்படி வேகத்தை அதிகரிப்பது? சித்தி சொரூபம் எப்படி ஆவது? எண்ணம் உருவானதும் பலன் கிடைக்க வேண்டும். இதனைத்தான் 100% சித்தி சொரூபம் என்று சொல்லப்படுகின்றது. கர்மம் செய்ததும் பலனை பிராப்தியாக அடைய வேண்டும். சாதாரண ஞானத்தின் மூலம் ரிதி சித்தியை பிராப்தியாக அடைகின்றார்கள். சிரேஷ்டமான ஞானத்தின் மூலம் விதியின் மூலமாக சித்தியை பிராப்தியாக அடைய முடியாதா என்ன? சித்தி முழுமையாக கிடைக்காததற்கு காரணம் எந்த விதியில் குறையுள்ளது என்று சோதனை செய்யவும். விதியை சோதனை செய்வதன் மூலம் சித்தியை தானாகவே பிராப்தியாக அடைய முடியும். இதில் கூட சித்தி கிடைக்காததற்கு காரணம் ஒரே நேரத்தில் 3 விதமான சேவை செய்வதில்லை. 3 விதமான சேவை 3 வழிகளில் செய்ய வேண்டும். ஞானம் நிறைந்தவராகி, சக்தி நிறைந்தவராகி, அன்பு நிறைந்தவராகி. இதில் அன்பு, சட்டம் இரண்டும் வந்துவிடுகின்றது. இந்த 3 சொரூபத்தின் சேவை செய்ய வேண்டும். ஆனால் 3 விதத்தில் செய்ய வேண்டும். அதாவது மனம், வார்த்தை, செயல் என்று மூன்றின் மூலமாக 3 சொரூபத்தில் செய்ய வேண்டும். வார்த்தை மூலமாக எப்பொழுது சேவை செய்கின்றீர்களோ அப்பொழுது மனம் சக்திசாலியாக இருக்க வேண்டும். சக்திசாலி மனோநிலை மூலமாகத்தான் அவர்களுடைய மனதை மாற்ற முடியும் மற்றும் வார்த்தை மூலமாக அவர்களை ஞானம் நிறைந்தவராக ஆக்க முடியும். பிறகு கர்மத்தின் மூலமாக, அதாவது சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடியவர்களுக்கு அன்பு சொரூபத்தின் மூலம் இதுதான் உண்மையான ஈஸ்வரிய குடும்பம், அங்கு வந்து சேர்ந்து விட்டேன் என்ற அனுபவத்தை தானாகவே செய்வார்கள். மேலும் நம்முடைய நடத்தை அப்படி இருக்க வேண்டும். அதன் மூலம் அவர்கள் இதுதான் என்னுடைய உண்மையான குடும்பம் என்பதை அனுபவம் செய்வார்கள். இப்படி 3 ரூபத்தில் அவர்களுடைய மனதை கட்டுப்பாட்டில் கொண்டு வாருங்கள். மேலும் வார்த்தை மூலமாக ஞானத்தை அளித்து லைட் மைட்டின் வரதானங்களை அளியுங்கள்.
கர்மத்தின் மூலமாக, அதாவது தொடர்பின் மூலமாக, தன்னுடைய ஸ்தூல நடத்தையின் மூலமாக ஈஸ்வரிய குடும்பத்தின் அனுபவத்தை செய்வித்தீர்களேயானால் இந்த விதியின் மூலமாக சேவை செய்யும் போது ஏன் சித்தி ஏற்படாது? ஏற்படாத காரணம் நீங்கள் மூன்று ரூபத்தின் சேவையை மூன்று விதத்தில் செய்யவில்லை. எப்பொழுது நீங்கள் வார்த்தையில் வருகின்றீர்களோ அப்பொழுது மனம் சக்திசாலியாக இருக்க வேண்டும். அது இருப்பதில்லை. சக்திசாலி நிலை குறைந்து விடுகின்றது. எப்பொழுது மனதிற்கு பிடித்தமான செயலை செய்யும் போது மனதை சக்திசாலியாக வைப்பதில்லை, சக்தி குறைந்து விடுகின்றது. ஒரே நேரத்தில் இந்த மூன்றும் சேர்ந்திருந்தால் சித்தி அவசியம் கிடைக்கும். இப்பொழுது இந்த விதத்தில் சேவை செய்வதற்கான கவனம் மற்றும் பயிற்சி தேவை. நீங்கள் அவர்களுடைய சம்பந்தத்தில் வருவதில்லை, அதாவது ஆழமான தொடர்பில் வருவதில்லை, மேலோட்டமான தொடர்பில் வருகின்றீர்கள். மேலோட்டமான சம்பந்தம் என்பது அல்ப காலத்திற்கானது. அன்பில் கொண்டு வருகின்றீர்கள், ஆனால் அன்பின் கூடவே சக்திசாலி நிலை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆத்மாக்களிடம் சக்தி நிறைந்து அந்த சக்தி மூலமாக அவர்கள் பிரச்சனைகள், சூழ்நிலைகள், வாயுமண்டலம் இதனை எதிர்நோக்கி சதா கால சம்பந்தத்தில் இருப்பார்கள். ஆனால் அது நடப்பதில்லை. ஞானத்தின் கவர்ச்சியில் வருகின்றார்கள் அல்லது அன்பின் கவர்ச்சியில் வந்துவிடுகின்றார்கள். அதிகமாக அன்பின் கவர்ச்சியில்தான் வந்துவிடுகின்றார்கள். இரண்டாவது நம்பர்தான் ஆனார். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அசையக்கூடாது. அப்படிப்பட்ட சக்திசாலி நிலை ஏற்பட வேண்டும். இதில் மட்டும்தான் இன்னும் குறை இருக்கின்றது. யார் சேவாதாரி நிமித்தமானவர்களோ அவர்களிடம் ஞானம் நிறைய இருக்கின்றது, அன்பும் இருக்கின்றது. ஆனால் சக்தி குறைவாக இருக்கின்றது. சக்திசாலி நிலையின் அடையாளம் என்ன? ஒரு வினாடியில் எந்த ஒரு வாயுமண்டலம், சூழ்நிலை, மாயையின் பிரச்சனைகளையும் முடித்து விடுவார்கள். தோல்வியடைய மாட்டார்கள். எந்த ஒரு ஆத்மா பிரச்சனை ரூபத்தில் வந்தாலும் அவர்கள் முன்னால் பலியாகி விடுவார்கள். அதனை இயற்கை அவர்களுக்கு தாசியாகிவிடும் என்று கூட சொல்லலாம். பஞ்ச தத்துவங்களே தாசியாகும்போது மனித ஆத்மாக்கள் உங்களிடம் பலியாக மாட்டார்களா என்ன? இதுதான் சக்திசாலி நிலையின் நடைமுறை சொரூபம். எனவே மூன்று சொரூபத்தின் மூலமாக சேவை செய்யும் நிலையை கொண்டு வந்துவிட்டால் ஒவ்வொரு காரியத்திலும் சித்தி அவசியம் கிடைக்கும். விதியின் காரணத்தினால்தான் சித்தி கிடைக்கின்றதல்லவா? விதியில் குறை இருந்தால் சித்தியிலும் குறை ஏற்படும். எனவே சித்தி சுரூபமாவதற்காக இந்த விதியை முதலில் சரி செய்யவும். பக்தி மார்க்கத்தில் அதனை செய்கின்றார்கள். ஆனால் இங்கு சாதனம், எந்த ஒரு சாதனம்? பாப் தாதாவினுடைய ஒவ்வொரு விசேஷங்களையும் தாரணை செய்து விசேஷ ஆத்மா ஆகிவிடுவீர்கள். எப்படி தேர்விற்கான நேரம் நெருக்கத்தில் வர வர எதையெல்லாம் படித்தீர்களோ மனப்பாடம் மற்றும் நடைமுறை பாடம் இரண்டிலுமே திருப்பி பார்த்து எந்தெந்த பாடத்தில் என்னென்ன குறைகள் உள்ளது என்பதை சோதனை செய்வீர்கள் அல்லவா?
இப்பொழுது நேரம் நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே எந்தெந்த பாடங்களில் குறைகள் உள்ளது என்று அனைத்து பாடங்களையும் சோதனை செய்யவும். மனப்பாடம், நடைமுறை இரண்டையும் சோதனை செய்யுங்கள். ஒவ்வொரு பாடத்தையும் பார்த்து தன்னைத்தான் முழுமையடைய செய்ய வேண்டும். முதலில் திருப்பி பார்க்கும்போதுதான் தன்னுடைய குறைகள் தென்படும். அப்பொழுதுதான் முழுமை நிலை அடைய முடியும். சித்தியினுடைய சதவீதம் அதிகமாகும் போது நேரம் கூட வீணாகாது. குறைவான நேரத்தில் அதிகமான வெற்றி கிடைக்கும். இதற்கு தான் சித்தி என்று சொல்லப்படுகின்றது. சமயத்தை அதிகமாக செலவு செய்து அதிகமான முயற்சி செய்து பிறகு பலன் கிடைத்தால் அதனை சதவீதம் குறை என்றுதான் சொல்ல முடியும். அனைத்து பக்கத்திலிருந்தும் குறைவான செலவு செய்ய வேண்டும். உடலை மனதை குறைவாக ஈடுபடுத்த வேண்டும். இல்லையென்றால் எவ்வளவு எண்ணம் செய்கின்றீர்கள், மாத கணக்கில் திட்டமெல்லாம் தீட்டுகின்றீர்கள். சமயம், எண்ணம், தன்னுடைய சர்வசக்திகள் அதனை கூட அதிகமாக ஈடுபடுத்தக்கூடாது. அதாவது குறைவான செலவில் அதிகமான வருமானத்தை அடைய வேண்டும். சித்தியடையக்கூடிய எண்ணங்கள் மட்டுமே நம் மனதில் எழ வேண்டும். எதில் வெற்றி இருக்கின்றதோ அதுவே சமயத்தின்படி நிச்சயிக்கப்பட்டதாக வேண்டும். இதனைத்தான் சித்தி சொரூபம் என்று சொல்லப்படுகின்றது. அனைத்து பக்கங்களிலும் நான் எந்த அளவு தேர்ச்சி பெற்றிருக்கின்றேன் என்பதை எப்படி கண்டறிய முடியும்? யார் எந்தளவு நடைமுறையில் தேர்ச்சி அடைகின்றார்களோ அந்த அளவு அந்த பாடத்தின் ஆதாரத்தில் லட்சியம் மற்றும் மதிப்பு கிடைக்கும். ஒன்று பிராப்தியின் அனுபவமும் கிடைக்கும். எப்படி ஞானம் என்ற பாடத்தின் மூலமாக லைட் மைட்டினுடைய பிராப்திகளை அனுபவம் செய்கின்றீர்கள், அந்த ஞானம் என்ற பாடத்தின் ஆதாரத்தில் அவ்வளவு மதிப்பு கிடைக்கும். தெய்வீக பரிவாரத்தின் மூலமாகவும் மற்ற ஆத்மாக்கள் மூலமாகவும் கிடைக்கும். எப்படி பாருங்கள், மகான் ஆத்மாக்களுக்கு ஏன் மதிப்பு கிடைக்கின்றது? ஏனென்றால் அவர்கள் சாதனா செய்திருக்கின்றார்கள், பாடத்தை மனப்பாடம் செய்திருக்கின்றார்கள். அதன்படி அவர்களுக்கு லட்சியம் மற்றும் மதிப்பு கிடைக்கின்றது. யோகம் என்றால் நினைவு, அதன் மூலமாகவும் லட்சியம் பிராப்தியாக கிடைக்க வேண்டும். அவர்கள் என்ன எண்ணம் செய்தாலும் அது சக்திசாலியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு முன்கூட்டியே யோக சக்தி மூலமாக இது வரப்போகின்றது என்பது அனுபவமாகும். முதலிலேயே தெரிந்துவிட்ட காரணத்தினால் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார்கள். எதனை சுபாவம் என்று கூறுகின்றீர்களோ அது கூட முயற்சியில் தடையாகாது. எனவே எந்த பாடத்திற்கு என்ன லட்சியமோ அது அனுபவம் ஆக வேண்டும். லட்சியம் இருந்தால் அதனுடைய விளைவு மதிப்பு அவசியம் கிடைக்கும். அவர்கள் வாயினால் எந்த வார்த்தை பேசினாலும் என்ன திட்டம் தீட்டினாலும் சக்திசாலியாக இருப்பதால் அதற்கு அனைவரும் மதிப்பளிப்பார்கள். அதாவது ஒருவருக்கொருவர் திட்டத்தை கூறும்போது அது சக்திசாலியாக இருப்பதால் அனைவரும் அதற்கு மதிப்பு தருவார்கள்.
இப்படி ஒவ்வொரு பாடத்தையும் பாருங்கள். தெய்வீக குணம் என்ற பாடம் மற்றும் சேவை என்ற பாடத்திலும் லட்சியத்தின் நெருக்கமான சம்பந்தம் தொடர்பில் வருவதற்கான பிராப்தி கிடைக்கின்றது. நெருக்கமான சம்பந்தம் தொடர்பில் வருவதன் மூலமாக தானாகவே மதிப்பு கிடைக்கின்றது. இப்படி ஒவ்வொரு பாடத்தையும் சோதனை செய்யுங்கள். சோதனை செய்வதற்கான சாதனம் மதிப்பு. நான் ஞான சுரூபமானவன் என்ற நினைவில் ஞானம் கொடுத்தால் கேட்பவர் அதற்கு மதிப்பு தருகின்றார்களா? ஞானத்திற்கு மதிப்பளிப்பது என்றால் ஞானம் நிறைந்தவர்களுக்கு மதிப்பளிப்பது. யோகம் என்ற பாடத்தில் லட்சியம் இருந்தால் யாருடைய எண்ணத்தையும் பரிவர்த்தனை செய்வதற்கான சக்தியை உருவாக்க முடியும். அவர்கள் அவசியம் மதிப்பளிப்பார்கள். இந்த வழியில் ஒவ்வொரு பாடத்தையும் சோதனை செய்யுங்கள். ஒவ்வொரு பாடத்திலும் லட்சியம் மற்றும் மதிப்பு இரண்டையும் யார் அனுபவம் செய்கிறார்களோ அவர்களே சம்பன்னமானவர்கள் ஆவார்கள். பாதிப்பிலிருந்து விலகி தூரத்தில் இருப்பவர்கள்தான் சம்பன்னமானவர்கள். சரீரத்தினுடைய பாதிப்பு, எண்ணங்களுடைய பாதிப்பு, சம்பந்தம் தொடர்பினுடைய பாதிப்பு எது வந்தாலும் அதனுடைய சூழ்நிலை வாயுமண்டலத்திலிருந்து அனைத்து விதமான பாதிப்பிலிருந்து விடுபட்டு இருக்கின்றீர்கள் என்றால் எல்லா பாடங்களிலும் தேர்ச்சி அடைந்துள்ளீர்கள், அதாவது சம்பன்னமாக உள்ளீர்கள். அப்படி ஆகிவிட்டீர்களா? லட்சியம் கூட இதுதானே. யார் ஆதாரமூர்த்திகளோ அவர்களிடம் சக்திசாலி எண்ணங்கள் இல்லை என்றால் அவர்களின் நேரத்தை மாற்றுவதில் கூட பலவீனமாகி விடுவார்கள். இதன் காரணமாக தனக்குள் எவ்வளவு சக்திகளை கொண்டு வருகின்றீர்களோ அவ்வளவு உலக மாற்றத்திற்கான நேரத்தையும் நெருக்கத்தில் கொண்டு வர முடியும். நாடகத்தின்படி நேரம் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் நாடகம் கூட யாரை ஆதாரமாக வைத்து உருவாக்கப்பட்டது? ஆதாரம் வேண்டும் அல்லவா? ஆதார மூர்த்திகள் நீங்கள்தானே. இப்பொழுது நீங்கள் அனைவருடைய பார்வையிலும் இருக்கின்றீர்கள். 2 வருடங்களுக்கான சவால் செய்திருக்கின்றீர்கள் அல்லவா? இந்த விஷயங்களை கேட்கும்போது ஒருவேளை உண்மையில் விநாசம் வரவில்லை என்றால் என்ற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சம் வருகின்றதா? 2 வருடத்தில் வரவில்லை என்றால் இந்த எண்ணம் வருவதற்கு கூட வாய்ப்பிருக்கின்றது. எதிர்கொள்வது என்பது செய்துவிடுவோம். அதன் அர்த்தம் என்ன? உள்ளுக்குள் ஏதோ இருக்கின்றது, அதனால்தான் வருகின்றது. 2 வருடத்தில் ஆகிவிடும் என்பது உங்கள் அனைவருக்கும் பக்காவாக உள்ளதா? உங்களிடம் யாராவது விநாசம் ஆகவில்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்கின்றார்கள் என்றால் அதற்கு நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள்? அதனால் புரிய வைக்கும் போது தெளிவாக புரிய வைக்க வேண்டும். 2 ஆண்டுகளில் முழுமையாக ஆகிவிடாது. 2 ஆண்டுகளில் அப்படிப்பட்ட காட்சிகளை பார்ப்பார்கள். இதனால் விநாசம் ஆரம்பமாகிவிட்டது.
விநாசம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வார்கள். ஒரு விஷயம் சகஜமாகிவிட்டால் மற்ற விஷயங்களும் சகஜமாகிவிடும். விநாசத்திற்கு சமயமாகும் அல்லவா? எப்பொழுது நீங்கள் சம்பூர்ணமாகி விடுகின்றீர்களோ அப்பொழுது உங்களுடைய காரியமும் சம்பூர்ணமாகிவிடும். எனவே நீங்கள்தான் இப்பொழுது சம்பூர்ணமாக வேண்டும். அட்வான்ஸ் பார்ட்டிகள் என்ன காரியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்? உங்களுக்காக அவர்கள் அனைத்து விதத்திலும் தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் குடும்பத்தில் செல்வீர்களோ மாட்டீர்களோ, ஆனால் ஸ்தாபனைக்கான காரியம் நடக்க வேண்டும். அதற்கு அவர்கள் நிமித்தமாகி இருக்கின்றார்கள். சிலர் சக்திசாலி நிலையில் நிமித்தமாவார்கள். அப்படி சக்தி அடைவார்கள். இதன் மூலம் ஸ்தாபனை காரியத்திற்கு உதவியாளர்களாவார்கள். நாளுக்கு நாள் புது ரத்தம் மதிப்பு அதிகமாக உள்ளது. எந்த அளவு காலம் முன்னேறி செல்கின்றதோ சிறியவர்கள் புத்தி காரியம் செய்யும் அளவு பெரியவர்களுக்கு செய்வதில்லை. கொஞ்சம் கொஞ்சம் தூய்மையின் சக்தி இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் புத்தி செய்யும் காரியத்தை பெரியவர்கள் புத்தி செய்வதில்லை. அதிக ஆயுள் காரணத்தால் ஒப்பிடும்போது சிறியவர்களிடம் சதோ பிரதான நிலை இருக்கின்றது. இந்த மாற்றம் இருக்கின்றதல்லவா? பெரியவர்கள் கூட சிறியவர்களின் சிந்தனைக்கு மதிப்பளிப்பார்கள். இப்பொழுது இருக்கும் பெரியவர்கள் நாங்கள் பழைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் இன்றைய சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு மதிப்பு அளிக்கவில்லை என்றால் அவர்கள் பெரியவர்களை புரிந்து கொண்டு நடக்க மாட்டார்கள். அப்பொழுது காரியமும் நடக்காது. ஆதி காலத்தில் குழந்தைகளை செல்வாக்குடன் நடத்தினார்கள். ஆனால் இப்பொழுது குழந்தைகளை கூட எஜமானன் என்று புரிந்து கொண்டு நடத்துகின்றார்கள். இது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றது. சிறியவர்கள் அதிசயம் செய்து காட்டுவார்கள். அட்வான்ஸ் பார்ட்டியினுடைய காரியம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் உங்களுடைய ஸ்திதி முன்னோக்கி செல்வதற்காக எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய காரியமும் உங்கள் தொடர்பின் மூலமாகவே நடைபெற உள்ளது. அனைத்து காரியத்திற்கும் ஆதாரமாக விசேஷ ஆத்மாக்களாகிய நீங்களேதான் இருக்கின்றீர்கள். ஆனால் நாளாக நாளாக தளர்ந்து விடுகின்றது. தீ பிடிக்கின்றது, பிறகு குளிர்ந்து விடுகின்றது. ஆனால் குளிர்ந்து விடக்கூடாது தானே? வெளித்தோற்றத்தை மனிதர்கள் பார்க்கின்றார்கள். இவையெல்லாம் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது, இது ஒன்றும் பெரிய விஷயமில்லை என்று நினைக்கின்றார்கள். பரம்பரையாக விளையாட்டு நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் நடந்து கொண்டிருக்கும் போதே ஏன் தளர்ந்து விடுகின்றது? இதற்கான காரணம் என்ன? சதவீதம் குறைவாக உள்ளது. சொற்பொழிவு செய்கின்றீர்கள், ஆனால் அதன் கூடவே தோற்றம் அனைவரையும் கவர்ந்திழுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சொற்பொழிவிற்கு மதிப்பு இருக்கும். எனவே தன்னை ஒவ்வொரு பாடத்திலும் சோதனை செய்யவும். தற்சமயம் சொற்பொழிவின் போட்டி வைத்தால் அதில் மற்றவர்கள் வெற்றி அடையலாம். ஆனால் நடைமுறை என்றால் அதில் உங்களை யாரும் தோல்வியடைய செய்ய முடியாது.
முக்கிய விசேஷத்தன்மை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையாகும். நடைமுறை விஷயங்களை நீங்கள் ஏதாவது கூறினீர்கள் என்றால் அவர்கள் அமைதியாகி விடுகின்றார்கள். எப்பொழுது சொற்பொழிவில் நடைமுறை விஷயங்களை வெளிப்படுத்துகின்றீர்கள், அப்பொழுது அவர்கள் கொடுக்கும் சொற்பொழிவிலும் தனிப்பட்டதாகி விடுகின்றது. நீங்கள் என்ன பேசுகின்றீர்களோ அது உங்கள் கண்கள் மூலம் இவர்கள் பேசுவது நடைமுறை வாழ்க்கையானது என்பதை அவர்கள் அனுபவம் செய்வார்கள். அனுபவ மூர்த்தியாக இருந்தால்தான் பிரபாவத்தை ஏற்படுத்த முடியும். மற்றபடி அனைவரும் கேட்டு கேட்டு களைத்து விட்டார்கள். சொற்பொழிவாற்றக்கூடியவர் நிறைய இருப்பதால் கேட்டு கேட்டு அனைவரும் களைப்படைந்துள்ளார்கள். நிறைய கேட்டுவிட்டோம் என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது அனுபவம் செய்ய விரும்புகின்றார்கள். அவர்களுக்கு ஏதாவது பிராப்தி அடைய செய்ய வேண்டும். ஒவ்வொரு சப்தமும் அனுபவம் செய்விக்கும் அளவிற்கு நமது சொற்பொழிவில் சக்தி இருக்க வேண்டும். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள், சரீரம் என்று நினைக்காதீர்கள் என்று நீங்கள் புரிய வைக்கின்றீர்கள் அல்லவா? கேட்கக்கூடியவர் அனுபவம் செய்யும் அளவிற்கு இந்த வார்த்தைகளில் சக்தி இருக்க வேண்டும். ஒரு வினாடியாவது அவர்கள் அனுபவம் செய்ய வேண்டும். இந்த அனுபவம் அவர்களை விட்டு செல்லாது. கவர்ச்சிக்கப்பட்டு உங்களிடம் வருவார்கள். எப்படி இடையிடையில் சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டே அவர்களை அமைதியின் அனுபவம் செய்விக்கின்றீர்கள்? இந்த பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். அவர்களை அனுபவத்தின் பக்கம் அழைத்துச் செல்லவும். இந்த பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் ஏற்படுத்த விரும்புகின்றீர்களா? சொற்பொழிவில் என்ன கருத்துக்களை கூறுகின்றீர்களோ அதனை கொடுத்து கொண்டே வைராகிய விருத்தியின் அனுபவத்தின் பக்கம் அழைத்துச் செல்வது. இதன் மூலம் உண்மையில் இந்த உலகம் முடியப் போகின்றது, இதன் மீது மனதை செலுத்துவது வீணானது என்பதை அவர்கள் அனுபவம் செய்ய வேண்டும். அவசியம் நடைமுறைப்படுத்துவார்கள். உலகாய பண்டிதர்கள் பேசுவதில் கூட சக்தி இருக்கின்றது. ஒரு வினாடியில் சிரிக்க வைக்கின்றார்கள், ஒரு வினாடியில் அழவும் வைக்கின்றார்கள். அப்பொழுதுதான் இவர்கள் பேச்சில் சக்தி இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். முழு சபையையும் சிரிக்க வைக்கின்றார்கள். அனைவருக்கும் மயான வைராகியத்தை ஏற்படுத்துகின்றார்கள் அல்லவா? அவர்களுடைய சொற்பொழிவிற்கே அவ்வளவு சக்தி இருந்தால் உங்களுடைய சொற்பொழிவிற்கு சக்தி இருக்காதா என்ன? நீங்கள் அசரீரியாக்குவதற்கு விரும்பினால் உங்களால் அந்த அனுபவத்தை ஏற்படுத்த முடியாதா? அந்த சூழ்நிலையை உருவாக்க முடியாதா? நடைமுறை அனுபவம் செய்விப்பது என்று இதனைத்தான் சொல்லப்படுகின்றது. இப்பொழுது அனைத்தும் மாறும் அளவிற்கு உங்களின் சொற்பொழிவு இருக்க வேண்டும். இவர்கள் சொற்பொழிவு உலகத்தினரை காட்டிலும் தனிப்பட்டதாக உள்ளது என்பதை மற்றவர்கள் அனுபவம் செய்ய வேண்டும்.
அவர்கள் சபையோரை சிரிக்க வைக்கலாம், அழ வைக்கலாம். ஆனால் அஷரீரியின் அனுபவத்தை செய்விக்க முடியாது. பாபாவிடம் அன்பை இணைக்க வைக்கவும் முடியாது. அவர்களுக்கு தெரியவே தெரியாது. எனவே தனிப்பட்டதாக இருக்க வேண்டும். எதுவரையில் பாபா யார், நான் ஆத்மா, பரமாத்மா தந்தை என்பதை எதுவரையில் அனுபவம் செய்விக்கவில்லையோ அதுவரையில் இந்த விஷயங்களை எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஆத்மா பரமாத்மாவிற்கும் இரவுக்கும் பகலுக்கும் உள்ள வேறுபாடு உள்ளது என்பதை அனுபவம் செய்விக்கும் அளவிற்கு உங்கள் சொற்பொழிவு சக்திசாலியாக உள்ளதா? எப்பொழுது வேறுபாட்டை உணர்கின்றார்களோ அப்பொழுது கீதையின் பகவான் யார் என்பதை அத்தாட்சியுடன் வெளிப்படுத்த முடியும். கருத்துக்கள் மூலமாக மட்டும் அவர்களுடைய புத்தியில் அமராது. மேலும் மேலும் சிந்தனை அலைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனால் அனுபவம் செய்ய வையுங்கள். அனுபவத்தின் முன்னால் எந்த விஷயமும் வெற்றி பெற இயலாது. சொற்பொழிவில் இப்பொழுது இந்த விஷயத்தை சேர்த்து கொள்ளவும். முரளியின் சாரம். 1. நினைவு சக்தியின் மூலமாக லட்சியம் பிராப்தியாக கிடைக்கின்றது. யோகிகள் எந்த ஒரு எண்ணம் செய்தாலும் அதில் சக்தி இருக்கும். ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அவர்களுக்கு இது வரப்போகின்றது என்பது முன்கூட்டியே அனுபவமாகும். முதலிலேயே தெரிந்து கொண்ட காரணத்தால் அவர்கள் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார்கள். இரண்டாவது, யார் ஆதார மூர்த்திகளாக இருக்கின்றார்களோ அவர்களின் எண்ணத்தில் சக்தி இல்லை என்றால் மாற்றத்திற்கான காரியமும் பலவீனமாகிவிடும். எந்த அளவு சுயம் தான் சக்திசாலியாகின்றீர்களோ அதே அளவு உலகை மற்றும் உலகை மாற்றும் காரியத்தையும் நெருக்கத்தில் கொண்டு வருவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி. ஓம்.
तुम बच्चों को तो सर्विस करनी है। जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बढ़िया, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।